வணக்கங்க, இது Angalamman Sathya வீடியோ. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா வந்து நம்மளுக்கு துணை நிற்கிறாங்க, இல்லை நம்ம கூட இருக்காங்க, நம்மளுக்கு நல்லது செய்கிறாங்கன்னா அது எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னா பாருங்களேன். நான் வந்து யூடியூப்பில் தெருக்கூத்து பார்த்துன்னு இருந்தேன். அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அம்மா அந்த சாமி வேஷம் போட்டு வந்து ஆடும்போது ஒரு அம்மாவுக்கு மருள் வந்து ஆடுறாங்க. நீங்கள் என்ன சாமி வந்திருக்கிறது, என்ன சாமி அப்படின்னு அவங்க கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிடா அப்படின்னு தான் சொன்னாங்க அவங்க. அது நான் பார்த்துனே இருந்தேன் பாரு, திடீர்னு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சு ஹார்ட்டு டக்கு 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 டக்குன்னு அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. கண்ணில் தண்ணி அப்படியே கொட்டிட்டு, கண்ணு ரெண்டு கண்ணுலையும் தண்ணி அப்படி கொட்டிடுச்சு. எதனால் இப்படி நம்மளுக்கு நடக்குது அப்படின்னு எனக்குமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஏன் இந்த மாதிரி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரின்னு தானே சொன்னாங்க அப்படின்னு. அது மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த அம்மா பேர் சொல்லும் போது நம்மளுக்கே இனம் புரியாத ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு புல்லரிப்பு, கண்களில் வந்து தண்ணி வந்து தானாக அப்படியே கொட்டும். அது ஏன்னு தெரில. அது மாதிரி அந்த அம்மாவுடைய அருள் நம்மளுக்கு இருக்குன்னா என்ன விதமான நிகழ்வுலாம் நடக்கும்னு கேளுங்களேன். நம்மளுக்கு ஒரு காரியம் நினச்சி நம்ம போகிறோம்னா அது அப்படியே நடக்கும். அது எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கட்டுங்க, அது எவ்வளோ பெரிய நடக்காத விஷயமா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய விஷயமா கூட இருக்கட்டுங்க, அப்படியே அசால்ட்டாக நடக்கும் அது. அந்த மாதிரி அந்த அம்மா கருணை கொண்டு நம்மளை பார்த்துட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து அது பெரிய வாழ்க்கையில் பெரிய பாக்கியம்னு நான் சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்கறதுக்கு வந்து அப்படியே நம்ம ஒரு கலராகவோ இல்லை அழகாவோ இல்லாமல் இருக்கலாம், இல்லை நம்ம தோற்றம் வந்து நம்ம அப்படியே ஒரு சாமி கும்பிட்றவங்களுக்கான தோற்றமே இல்லாமல் கூட இருக்கலாம். சில பேர் அப்படியே மஞ்சள் நிறைய முகத்தில் பூசி பெரிய பொட்டு வைப்பாங்க, பூ தலை நிறைய பூ வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் நம்மக்கிட்ட சாமி வரும் அப்படின்லாம் இல்லைங்க. நம்ம தோற்றத்தை பார்த்து சாமி நம்மக்கிட்ட நெருங்காது. நீங்கள் 1000 மஞ்சள் பூசி பெரிய பொட்டு வச்சு இருந்தால் கூட மற்றவங்க மனசு புண்படுற மாதிரி நடந்தாலோ இல்லை பிறருக்கு கஷ்டம் கொடுத்தாலோ அந்த அம்மா நம்மளை நெருங்காதுங்க. உள்ளன்போட நல்ல எண்ணத்தோடு இருந்துட்டு நீங்கள் அந்த அளவுக்கு முகம் பெரிய பொட்டு வைக்காம முகம் ஒரு வேஷமும் தலை ஒரு வேஷமும் இருந்தால் கூட அந்த அம்மா நம்மக்கிட்ட தொடர்ந்து நம்ம எவ்வளோ உள்ளன்போட மனசுலேருந்து அந்த அம்மாவை எவ்வளோ நம்ம நேசிக்கிறோமோ, அன்பு செலுத்துகிறோமோ, அப்போ அம்மானு நம்ம உள்ள கிட்ட போகிறோமோ, அதை வச்சு தான் அந்த அம்மா நம்மகிட்ட நெருங்கி வருமே ஒழிய உங்கள் வெளி தோற்றன்றது கடவுளுக்கு முக்கியம் கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது சொல்கிறேன் நான். இது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் சொல்லுங்கள்.